நேரம் சொல்றேன் சார், பிறந்த நேரம். ஆஸ் டாக்டர் நான் சொல்றேன், அவகாசமா டீ சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் தான் நாங்க நேரத்தை எழுதுவோம் சார் குழந்தைக்கு. அந்த நேரத்துக்கு கொண்டு போய் நீங்க ஜாதகம் கணிக்கிறீங்களா?
அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வந்து ரெண்டரை நாளை குறிக்குது ஜாதகத்தில். சூரியனுங்கிறது ஒரு மாதத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? இது வந்து டைம் ஸ்கேல். இதில் லக்னம் அப்படிங்கிறது ரெண்டு மணி நேரத்தை குறிக்கிறது. அந்த டாக்டர் சொல்றது வந்து லக்னத்தை சொல்றாரு. இந்தியனுடைய நேரம் வந்து மிர்சார்பூர்னு ஒரு நம்ம ஊர்ல ஒரு ஊர் இருக்கு, டோலக்பூர் மாதிரி மிர்சார்பூர்னு இருக்கு.
ஓகே.
அந்த மிர்சார்பூர் தான் ஜீரோ.
ஓகே.
அதுல இருந்து கிழக்குல போக போக வந்து முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷம் கூடும்.
ஓகே.
இதை கணக்கு பண்ணி லாட்டிடியூடு லாங்கிடியூடு எல்லாம் போட்டு இந்த சென்னை வந்து எத்தனை இருக்கு.
ஜாதகத்த நம்பாதவங்க வாழ்க்கையில ஜாதகம் எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை எப்படி ஜாதகம் வந்து கணிக்குது நீங்க
இந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் தோன்றும், அந்த இடத்துல ஒருத்தன் பாலகுமாரன் பிறப்பான் அப்படின்னு எழுதுறாங்க. இது வந்து இந்து மதத்தில் இல்லை.
ஓகே.
எதுல இருந்திருக்கும் அப்படின்னா கிறிஸ்தவ மதத்தில்.
கிறிஸ்தவ
அப்போ அது ஜோசியம்னு சொல்றதை என்ன சொல்றது? அப்போ ஜோதிஷம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் கூடிய வைப்பை வந்து புரிஞ்சுக்கிறது. அதை வந்து தமிழ்ல நாடின்னு சொல்றோம். நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு குழப்பம் வரும்போது ஏதோ ஒருத்தனுடைய தலையில சுமத்தி அந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா ஜோசியத்தில் தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஓடி போய் செவ்வாய் வீக்கா இருக்குன்னா செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விடுறதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? இல்லைன்னா வேற ஏதாச்சும் பரிகாரம் பண்றதெல்லாம் கிடையாது. செவ்வாய் வீக்கா இருக்குன்னா என்ன பிரச்சனை? அடிக்கடி எனக்கு மெசேஜ் போட்டு ஜாதகம் பார்க்கணும் ஜாதகம் பிளாக் பண்ணிடுவேன். உனக்கு உன்கிட்ட நான் பேசுறேன் எனக்கு எரிச்சல் ஆகுது இல்லைங்களா? ஒரே விஷயத்தை நான் எப்படி பேசுறது? இன்னும் கேட்டா உங்களுக்கு ஓவர் நம்பிக்கை வச்சு ஜோசியத்தை பார்த்து பார்த்து வீணா போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜாதகத்தை தேவை இருந்தா
தொழில் பண்றதுக்கும் இப்போ ஆப்போசிட்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றாங்க நபரோட ஜாதகத்தையும், இந்த சைட்ல இருக்கிற நபரோட ஜாதகத்தையும் ஒப்பிட்டு இந்த இரண்டு பேருக்கும் தொழில் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகுமா?
இது உண்மை இல்லை. திருமண பொருத்தம் பார்க்குறாங்களோ அதே மாதிரி யாரோடலாம் பேசுறோம், யாரோடலாம் போறோம், பஸ் சீட்ல பக்கத்துல உட்காந்துருக்க விசாரிப்பாங்க.
கிட்டத்தட்ட.
ஏன்னா எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சோம்னா கடைசியில வந்து மிஷின் வாங்குறதுக்கு, செருப்பு வாங்குறதுக்கு, ஜட்டி வாங்குறதுக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துருந்தா நிம்மதியாக வாழ முடியாது.
எல்லாத்துக்கும் வந்துரும்.
இப்போ நம்ம எவ்வளவு பேசி பேசி நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இந்நேரம் டாட்டாவுக்கு மேலே, பிர்லாவுக்கு மேலே, அம்பானிக்கு மேலே, அதானிக்கு மேலே வந்திருக்கணும். அப்படி ஏதாச்சும் வந்தோம்னா அப்படியும் கிடையாது.
கிடையாது.
கடைசி வரைக்கும் உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. சார் நீங்கள் வந்து குமார்னு ஒருத்தரை மீட் பண்ணுவீங்க, அவர் மூலமாக சில நன்மைகள் நடக்கும்னு சொல்லுவேன். சந்திரன், புதன், குரு இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா குமார்ன்ற பேரை மீட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்துல அது அமைப்பு இருக்கும். இப்போ என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்கில் கட்டு கற்று வச்சுக்கிட்டு எனக்கு வந்து இந்த பக்கமாக உட்காந்து யட்சினி பேசுது, கை கருப்பு பேசுது, எனக்கு பேசி எல்லாத்தையும் சொல்லுது, நான் வசியம் பண்ணி வச்சிருக்கேன்லாம் ஏமாத்துறாங்க. அப்படி
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் எஸ்ஆர்டி கோல்டு.
ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு டாக்டர் ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ம் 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 ம்
அதாவது ஜோதிடர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த சைடு அவர் கேள்வி வைக்கிறாரு. பிறந்த நேரத்த வச்சு நீங்க வந்து ஜாதகம் எழுதுறீங்க.
ம் ம்
அந்த பிறந்த நே நேரத்த வந்து பார்த்தீங்கன்னா, நான் எழுதுறது தான் பிறந்த நேரம்.
ம்
ஆக்சுவலா அந்த குழந்தையோட பிறந்த நேரம் அதுவா இருக்காது.
ம் கண்டிப்பாக.
அத வச்சு நீங்க வந்து எப்படி ஜாதகத்த வந்து நீங்க கணிக்கிறீங்க? இது வந்து முரணா இருக்கே. நீங்க நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து எழுதுற ஒரு டைம்ல, நீங்க வந்து ஒரு ஜாதகத்த கணிக்கும்போது, அது எப்படி சரியா இருக்குன்ற ஒரு கேள்வி வந்து டாக்டர் வைக்கிறாரு.
ம் ம் ஓகே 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 அது அவருக்கு பாவம் அவருக்கு தெரிஞ்சதை கேட்டிருக்கிறாரு.
அதுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன பதில்?
அதாவதுங்க ஜாதகம் அப்படிங்கிறது கணிதம் தான், கால கணிதம் தான்.
ஓகே.
இப்போ காலத்தை கணிக்கிறதா இருந்தால் இப்போ நம்ம வாட்சுக்குள்ளே மூணு முள் இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
இந்த மூணு முள் எதை குறிக்குதுன்னா நொடி ஒன்றை குறிக்குது, அதுக்கப்புறம் நிமிடம் ஒன்றை குறிக்குது, அதுக்கப்புறமா வந்து மணி ஒன்று குறிக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் சைடில் ஒரு கட்டமாக போட்டு நம்பர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் குறிக்குது, தேதியை குறிக்குது.
ஆமா. அ ஆமா. தேதி. ஓகே.
அப்போ இதுக்குள்ளே நாலு ஸ்கேல் வந்துருச்சா?
ஓகே.
அதுக்கப்புறம் மந்த்தையும் குறிக்கிறதுக்கு ஒரு முள் இருக்குது.
ஆமா.
இது எல்லாமே வந்து டைம் ஸ்கேல்ஸ்.
Okay.
அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வந்து ரெண்டரை நாளை குறிக்கிறது ஜாதகத்தில்.
Okay.
சூரியனுங்கிறது ஒரு மாதத்தை குறிக்கிறது. புதன் சுக்கிரன்லாம் வந்து ஒரு நான் முப்பது நாள் இருபத்தஞ்சு நாளை குறிக்கிறது. செவ்வாய் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளை குறிக்கிறது. குரு என்பது ஒரு வருஷத்தை குறிக்கிறது. ராகுக்கு இது ஒன்றரை வருஷத்தை குறிக்கிறது. ச சனிங்கிறது ரெண்டரை வருஷத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? இது வந்து டைம் ஸ்கேல்.
ஓகே.
இதில் லக்னம் அப்படிங்கிறது ரெண்டு மணி நேரத்தை குறிக்கிறது. அவர் சொன்னார் இல்லைங்களா டாக்டர்ஸ், அந்த டாக்டர் சொல்கிறது வந்து லக்னத்தை சொல்கிறாரு. அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் நிற்கும். சரிங்களா? நீங்கள் ரெண்டு மணி நேரம் தப்பாக கொடுத்தாலும் அதே லக்னம் தான் வரும்.
Okay.
அவர் பாவம் புரியாமல் பேசுகிறார்.
Okay, okay.
அவர் ஒன்றும் இல்லை, அவர் கேள்வி கேட்குறாரு. அதை அதை வந்து எப்படி கேட்கலாம்?
Okay.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட கேள்வி அப்படின்னா புரிஞ்சுக்கக்கூடிய கேள்விகள் ஒன்று இருக்குது.
ஓகே.
இந்த கொக்கி கோபால்னு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, கொக்கி மட்டும் போடுவாங்க, கேட்டு ஓடி போயிடுவாங்க.
Okay.
அது மாதிரி கேள்வி கேட்டால் பதிலுக்கு வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? அவங்க பதிலுக்கு வெயிட் பண்ணாத ஆளுங்க தான் கேட்டிருக்காரு அவர்.
ஆமா. ஓகே.
அவர் ஒரு எம்எல்ஏ கூட இருந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த டாக்டர் இல்லைங்களா?
Okay, okay.
அவர் என்னன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம், மொத்தம் பன்னெண்டு கட்டம்.
Okay. Okay.
பூமி தன்னைத்தானே சுத்துதா ஒரு சுத்து, முந்நூற்றி அறுபது டிகிரி சுத்துறதுக்கு பன்னெண்டு கட்டத்தை கடந்து வருது இருபத்தி நாலு மணி நேரத்தில்.
ஆமா. ஓகே.
அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம். அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம். நீங்கள் ரெண்டு மணி நேரம் தப்பாக எழுதுவீங்களா?
கண்டிப்பா.
சரி, நீங்கள் ரெண்டு மணி நேரம் தப்பாக எழுதினாலும் எழுதுங்க. நான் லக்னத்தை பயன்படுத்துறது கிடையாது. இப்போ ஜோதிடத்தில் வந்து லக்னத்தை பயன்படுத்தக்கூடிய மெத்தட்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு ராசிக்கு ரெண்டு மணி நேரம் லக்னம். நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடிய சார சோதிடங்கள் இருக்குது. அது வந்து ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு ஒரு லக்னம்.
ஓகே.
அதுலேயே உபச்சார சோதிடங்கள் இருக்குது. அது ஒரு நிமிஷம் நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு லக்னம், நாற்பத்தெட்டு நொடிக்கு ஒரு லக்னம்.
ஓகே.
இது மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. என்னுடைய ராஜநாடி மெத்தட்ல லக்னமே இல்லை. அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளில் பிறந்த குழந்தைய கொடுத்தாலே போதுமானது.
<unintelligible>
இன்னொரு விஷயம், நீங்கள் எப்படி வந்து ஒரு ஒரு வண்டி வருது, வண்டி வரப்ப லைட்டாக டியூன் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்து கூடி குறைச்சி வாய்ஸ் எல்லாம் கேட்டு நாய்ஸ் எல்லாம் கேட்டு எப்படி அப்படி ஒரு டிசைட் பண்ணிங்களா, அது மாதிரி நாங்களும் வந்தோடனே ஜாதகத்தை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு மேலே பார்த்துலாம் பேசுறது இல்லை.
புரியுது.
சரிங்களா? அப்போ உங்களுடைய அப்பாவுக்கு நடந்த விஷயங்கள் இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, உங்கள் வீட்டில் யாருக்கு ரெண்டு கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டேன் இல்லைங்களா, அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுவோம்.
Okay, okay.
அப்போ இந்த ஜாதக அமைப்புகள் அதை சொல்லுதே இப்படி இருக்கா அப்படின்னு. இப்போ ராஜநாடி மெத்தடில் என்னன்னா, ஒரு ஜாதகம் வரும்பொழுது ஒரு நாள் முன்னால் ஒரு நாள் பின்னால் தேதியை போட்டு பார்த்து அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு லாங்குவேஜ் தான் ஜோசியம்.
ஓகே.
அப்போ ஒரு ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கேள்வி என்ன, அவங்களுடைய நடவடிக்கை என்ன, அவங்க அப்பா என்ன ஒர்க் பண்ணியிருந்தாரு, இவங்க என்ன ஒர்க்கில் இருக்கிறாங்க, இதெல்லாம் கேட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு தான் பலன் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அப்போ குந்தாங்குரா அப்படி அப்படி போன போக்கில் அடிச்சு விடுறதுல.
புரியுது.
எனவே அவர் சொன்னது அவர் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் கேட்டிருக்காரு.
ஓகே.
நேரம் தப்பா இல்லைன்னா பலன் மாறுமானா கண்டிப்பாக உபசார ஜோதிடம்னு ஒன்று இருக்குங்க.
ஓகே.
இந்த கேபி சிஸ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் கண்டிப்பாக மாறும்.
ஆமா. ஓகே.
அதுக்கப்புறம் லக்னத்தை பயன்படுத்தக்கூடிய சார ஜோதிடர்களுக்கும் மாறும். லக்னத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பாவ பாவத்தை பயன்படுத்தக்கூடிய பாரம்பரிய ஜோசியர்களுக்கும் வேதிக் அஸ்ட்ராலஜருக்கும் மாறாது.
Okay.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏபின்னு ஒன்று எடுக்கிறாங்க. ஏபின்னா வந்து அது ஆளும் கிரகங்கள் ஒன்று, ஆளும் கிரகங்கள் ஒன்று எடுக்கிறாங்க. அது என்ன செய்வாங்கன்னா நேர சுத்தம் பண்ணுவாங்க.
ஓகே.
உங்களுக்கு இருக்கக்கூடிய அடையாளங்கள் மச்சங்களை எல்லாம் சொல்லி இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அந்த நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
Okay, okay. புரியுது.
இதில் கேபியில் ஏன் கேபியில் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க கொடுக்கக்கூடிய நேரம் சரியாக இருக்கிறது இல்லை.
ஓகே.
ஏன்னா இவர் இவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வாட்ச் டயத்தை தான் எடுக்கிறோம்னு நினைக்கிறாங்க. நம்ம இப்போ பயன்படுத்தி இருக்கக்கூடிய வாட்ச் வந்து மிர்சார்பூரனுடைய நேரம்.
ஓகே.
இது வந்து Indian இந்தியனுடைய நேரம் வந்து மிர்சார்பூர்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு ஊர் இருக்குது, டோலக்பூர் மாதிரி மிர்சார்பூர்னு இருக்குது.
Mirza. ஓகே.
அந்த மிர்சார்பூர் தான் ஜீரோ.
ஓகே.
அதுலேருந்து கிழக்கில் போக போக வந்து முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷம் கூடும். இந்த பக்கம் முப்பது நிமிஷத்துக்கு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷம் குறையும்.
Okay. Okay.
இதை கணக்கு பண்ணி லேட்டிடியூடு லாங்கிடியூடுலாம் போட்டு இந்த சென்னை வந்து எத்தனை இருக்குது, மதுரை எத்தனை இருக்குது அப்படின்றத பார்த்து நாங்கள் ஜிஎம்டிக்கு போயிடுவோம்.
Madurai. Okay.
Greenwich டயத்துக்கு போயிட்டு குளோபல் பொசிஷனிங்க்கு போயிட்டு அங்கேருந்து அந்த டயத்துலேருந்து ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி போட்டு அதுலேருந்து மைனஸ் இந்த லாங்டிடியூட் லாட்டிடியூட்லாம் போட்டு டைமிங் எடுக்கிறதுனால நீங்கள் என்ன டைமிங் கொடுத்தாலும் சரிங்களா, என்ன டைமிங் கொடுத்தாலும் நாங்கள் அதை கரெக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
நான் அதை கரெக்ட் பண்ணுறது இல்லை. காரணம் நான் டயத்தை பார்க்குறது இல்லை. நீங்கள் வெறும் தேதி மட்டும் கொடுத்தா போதும்.
Okay.
அப்போ அவர் கேட்டது சரி. ஆனால் ஜோசியத்தில் நிறைய மெத்தட் இருக்குது, உள்ளே இறங்குனா தான் அது சரியாக போகும்.
இப்ப ஜாதகம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு கணிதம். இது வந்து ஒரு சயின்ஸ்ன்னு சொல்றீங்க. இப்போ வந்து ஜாதகத்த நம்புறவங்க ஒரு இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகத்த நம்புறவங்க பெருவாரியா இருக்காங்க. அது இல்லாம வந்து மாற்று மதத்தினரும் இருக்காங்க. ஆனா வந்து நீங்க சொன்ன மாரி சில விஷயங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்க்க வர்றதா இருக்கட்டும், ஸோ பி பிள்ளைகளுக்காக வந்து பார்க்க வர்றது, இந்த மாரி சில சில பேர் வந்து அதில நம்பிக்கையா இருக்காங்க. ஜாதகத்த நம்பாதவங்க வாழ்க்கையில ஜாதகம் எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை எப்படி ஜாதகம் வந்து கணிக்குதுங்க?
ஜாதகம் அப்படிங்கிறது உங்களையும் என்ன லீட் பண்ணுறது கிடையாது. உங்கள் லைஃப் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. உங்கள் லைஃப்பை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜாதகம்ன்ற ஒன்றை நம்ம பயன்படுத்தும்.
ஓகே.
அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் தோன்றும், அந்த இடத்துல ஒருத்தன் பாலகுமாரன் பிறப்பான் அப்படின்னு எழுதுறாங்க. இது வந்து இந்து மதத்தில் இல்லை.
ஓகே.
எதில் இருந்திருக்கும் அப்படின்னா கிறிஸ்தவ மதத்தில்.
கிறிஸ்தவ.
கிறிஸ்தவர் கிறிஸ்து பிறக்கக்கூடிய நாளை ஒருத்தன் முன்கூட்டியே சொல்லி அங்கே ஒரு நட்சத்திரம் தோன்றும், துருவ நட்சத்திரம், அந்த இடத்துல ஒரு பாலகுமாரன் பிறப்பான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
சரி.
அப்போ அது ஜோசியம்னு சொல்கிறத என்ன சொல்கிறது?
ஜோசியம் தான் ஆக்சுவலா. இது கணிக்கப்பட்டிருக்கு அப்ப.
கணிக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். ஓகேங்களா? அவன் வந்து நட்சத்திரங்கள் இப்படி இருக்குது, இந்த காலத்தில் இப்படி ஒன்று பிறக்குன்றதை அவன் புரிஞ்சுக்கிறான். அப்போ இந்த ஒரு நட்சத்திரம் தோன்றும், அங்கே ஒரு தேவகுமாரன் பிறப்பான் அப்படின்னு சொன்னது ஜோசியம்.
ஓகே.
ஜோசியம்னு பேர் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா ஜோதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ இது இந்த இப்போ நம்ம முன்னால் இருக்கு இல்லைங்களா, அதில் பேர் லைட்டு.
ஓகே.
லைட்டுங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய பாஷையில் வந்து ஒளின்னு சொல்லுவோம்.
ஒளி.
அப்போ லைட் அப்படின்னா என்னன்னு டெக்னிக்கலாக பேசணும் அப்படின்னா கண்களால் உணரப்படக்கூடிய மின்காந்த அலைவரிசை. அப்போ ஐஆர் இன்ஃப்ரா ரெட், இன்ஃப்ராரெட்னா இப்போ அகச்சிவப்பு கதிர்கள்லேருந்து அல்ட்ரா வைலட் வரைக்கும், அப்போ புற ஊதா கதிர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அலைவரிசையை நம்ம கண்கள் ஃபீல் ஆகும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம கண்கள் ஃபீல் ஆகாது.
ஃபீல் ஆகுது.
அப்போ அதுவும் லைட்டு தான், அதுவும் வந்து வைப்ரே தான்.
ஓகே.
அப்போ எல்லா வைப்பினுடைய பேரும் மொத்த பேரும் வந்து ஜோதி.
Okay.
ஓகேங்களா? அப்போ ஜோதிஷம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் கூடிய வைப்பை வந்து புரிஞ்சுக்கிறது. அதை வந்து தமிழில் நாடின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ ஜோதி அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் வான் பொருள்கள், அஸ்ட்ரோன்னு சொல்கிறோம், அஸ்ட்ரானமின்னு சொல்கிறாங்க.
Okay.
வான் பொருள்களை பயன்படுத்துறது ஜோசியம்.
ஓகே.
அப்போ ஜோசியம் இல்லாமல் இந்த நம்ம நம்ம ஊரில் பல்விதமான எதிர்கூறல் துறைகள் இருந்தது. எதிர்கூறல்னா வந்து எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
Okay.
அப்போ சா சோழி உருட்டுறது, கார்டு எடுத்து போடுறது. இப்போ நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு குழந்தைய கூப்பிட்டு ஏதாச்சும் குளிக்க போட்டு எடுன்னு சொல்கிறோம், இதுவும் எதிர்கூறல் தான்.
ஆமா.
நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு குழப்பம் வரும்போது ஏதோ ஒருத்தனுடைய தலையில சுமத்தி அந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் இப்படி ஒரு தேவகுமாரன் பிறப்பான்னு யாரோ ஒருத்தன் அங்கே கணிச்சுக்கிறான்.
ஓகே.
நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கிரேக்கர் அந்த அந்த பகுதிகளில் ஒரு பெரிய ஜோசியர் இருக்கார். அவர் தான் வந்து இரட்டை கோபுரங்கள் தாக்கப்படும், அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தாக்கப்படும், இது மாதிரி நடக்கும்.
Okay.
இந்த பிளேக் அப்படிங்கக்கூடிய பிளேக் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பெரிய தாக்குதல் ஏற்பட்டு ஊரையே மூடுவீங்க அப்படிலாம் எழுதிக்கிறார்.
Okay.
ஓகேங்களா? அது வந்து நாஸ்ட்ரடாமஸ்ன்ற புத்தகம் இருக்குது. அது எல்லாருமே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து கிறிஸ்தவர் தான்.
Okay, okay.
அவர் மு முகமதியத்தில் வந்து நிறைய எதிர்குறல்கள் இருந்திருக்கு. அப்போ உலகம் தொடங்கு, ஏன்னா நம்ம ஜோசியம் ஆரம்பிச்சதே இந்தியாவில் இல்லை. நிறைய பேர் இந்தியர்கள் தான் ஜோசியர்கள் அப்படின்னு நினைச்சாங்க. இந்தியாவில் இல்லை, பெசமதோமியாவிலேருந்து தான் வந்து ஜோதிடம் தோன்றி அப்புறம் கிரேக்கர்கள், எகிப்து வந்து அப்படி இந்த பக்கமாக வந்து நம்ம வந்து ரெண்டாவது மூணாவது கை தான் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்திருக்கோம். ஓகேங்களா?
Okay.
அப்போ இது வந்து உலகம் முழுவதும் இருந்திருக்குது. இது இது வந்து ஒரு ஜோசியத்தை கணிப்பதால் வாழ்க்கை மாறுவதில்லை, ஜோசியத்தை பயன்படுத்துவதால் என்னுடைய வாழ்க்கை மாறுவதில்லை.
Okay.
என்னுடைய வாழ்க்கை அதுவாக நடந்துகிட்டு இருக்கு. நான் கா இப்போ இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு பல்லு முளைக்கணும்னு நீங்கள் யோசிக்கலை, ஹார்ட் ஒர்க் ஆகணும்னு யோசிக்கலை, லிங் லங்ஸ் ஒர்க் ஆகணும்னு யோசிக்கல, அதான் ஓடுதுற மாதிரி வாழ்க்கை அதான் ஓடுது. நீங்கள் நிறுத்தி வச்சா என்ன ஆகும்னா வாழ்க்கை அதான் ஓடும்.
கண்டிப்பா.
நம்ம சும்மாவே உட்காந்துருந்தா தாடி முளைக்காம தாடி முளைக்கும், வயசாக எல்லாமே ஆகும். அது மாதிரி வாழ்க்கைங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா. போயிட்டே தான் இருக்கும்.
அந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு நம்ம இந்த ஜோசியத்தை பயன்படுத்துறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வாழ்க்கை மேலே நம்மளுக்கு ஆர்வம் அதிகம், தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம்.
பஸ்ஸில் ஏறணுன்னே இப்போ மதுரைக்கு போறீங்க, பஸ்ஸில் ஏறணுன்னே என்ன செய்வீங்க அப்படின்னா கண்டக்டர் டிரைவர்கிட்ட என்ன கேட்பீங்க?
அது மதுரைக்கு போவோமா அப்படின்னு.
எத்தனை மணிக்கு போகணும்னு கேட்பீங்க.
ஆ எத்தன மணிக்கு போவோம்? சாரி.
ஏன் கேட்குறீங்க? நீங்கள் கேட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் கேட்டோன்னே வேகமாக ஓட்ட போறாரா இருந்தாலும்னா இல்லை, ஒரு ஆர்வம்.
ஓகே. ஓகே.
பஸ்ஸில் போய் மதுரை சேர்றதுக்கே நம்ம இவ்வளோ ஆர்வப்படுறோமே, இந்த வாழ்க்கை எங்கே போய் சேருதுன்ற ஆர்வம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாலே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயோ இந்த ஊர்லேயோ இந்த இடத்துலயோ இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
வாழ்க்கை மிகப்பெரிய புதிதாக இருக்குது.
கண்டிப்பா. எப்ப எப்படி வேணா மாறலாம் அப்படின்னு.
இன்னும் இருபது வருஷம் கழிச்சு எங்கே இருப்போம்னே தெரியாது, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன எதுவுமே தெரியாது. இப்போ இது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு இது யாருனாலும் புரிஞ்சுக்க முடியல. ஒரு கல்லை தூக்கி போட்டால் கரெக்டாக போய் விழுகுது, அதே மாதிரி இன்னொரு கல்லை தூக்கி போட்டால் விழுகுது. ஆனால் வாழ்க்கையில் மனிதனை பற்றி ஒரே டயத்தில் ரெண்டு குழந்தை பிறகுது, ரெண்டு குழந்தை வேற வேற மாதிரி இருக்குது. அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு எவனுக்கும் புரியல.
புரியுது.
அது ஒரு பெரிய ஒரு மிராக்கலாகவே இருக்குது, ஒரு மித்தாலஜியாகவே இருக்குன்றப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம். அப்போ மனிதன் முதல் முதல்ல தேட ஆரம்பிச்சது தனது வாழ்க்கையை தான்.
கண்டிப்பா.
நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா வேற எதையோ மனிதன் தேடணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை ஏன் இப்படி ஆச்சுன்றதான் தேட ஆரம்பிக்கிறான். அதனுடைய தொடர்ச்சியாக தான் அந்த கடவுள் வரைக்கும் வந்து நிற்கிறான்.
கண்டிப்பா.
aanmeegam வரைக்குமே வந்து நான் யாருன்றத கேள்வியில தான் ஆரம்பிக்குது. அப்போ ஜாதகம் என்பது, ஜோதிடம் என்பது நீங்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்கள் பார்க்கலாம், பார்க்காம போகலாம், நம்பலாம், நம்பாம போகலாம். நம்புறவங்களுக்கு முன்கூட்டி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, முன்கூட்டி தெரிந்து கொள்வதால் என்ன நடக்குது? ஏதாச்சும் மாறுதானா? அதெல்லாம் மாறாது.
தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான்.
தெரிஞ்சுக்கிறது எதுக்கு அப்படின்னா லைஃப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது.
ஓகே.
நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா ஜோசி இதில் தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஓடி போய் செவ்வாய் வீக்காக இருக்குன்னா செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விடுறதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. செவ்வாய் வீக்காக இருக்குன்னா என்ன பிரச்சனை? கடன் பிரச்சனை. அப்போ கடன் வாங்காமல் வாழ்க்கையை ஓட்டி பழகணும்.
நம்ம சும்மா இருந்தாலும் சும்மா இருக்காது. நம்ம பேரில் எவனாச்சும் ஒருத்தன் கடன் வாங்கி, சும்மா இருக்கவன் பேரில் கடன் வாங்கி எவனாச்சும் ஒருத்தன் ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு கேஸ் ஆகி விட்டு போயிடுவாங்க.
ஆமா.
நம்ம கெட்ட நேரம். அப்போ அதை ஃபேஸ் பண்ணுறது நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ லைஃப் இப்படி தான் போகும். இந்த லைஃப்பை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு இருபதாயிரம் ரூபா தான் சம்பளம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப்பை ஓட்டணுன்றதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி செய்யறது தான். இப்போ நீங்கள் ஏன் நீங்கள் வந்து ஃப்ளைட் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
இல்ல.
ஏன் ஆசைப்பட்டதில்லை?
ஏன்னா நம்மளால வாங்க முடியாதுன்றது ஒரு தெரியும்.
அப்படிலாம் இல்லை. உங்களை வாங்க வாங்கணும் வாங்க முடியும்னு சொல்லி எவனும் நம்ப வைக்கல.
ஓகே.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? கார் வாங்கணுன்ற ஆசை எவனுக்கு இல்லை. இப்போலாம் பார்த்தீங்கன்னா லோனில் காரை கொடுத்து நம்மளை வாங்க முடியும்னு நம்ப வைக்கிறான்.
நம்ப
ஒரு காலத்தில் வீடு வாடகைக்கு தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ வீடு வந்து இஎம்ஐல வீடு கிடைக்குதான்னு தேடுறோம். எல்லாம் நம்மளை மைண்டு மாறிக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் சொசைட்டி இல்லைங்களா?
ஓகே.
அப்போ இந்த சொசைட்டியை பார்த்து பார்த்து நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத தவிர்த்துட்டு ஜாதகத்தை பார்த்து என்ன செய்யறோம்னா, உனக்கு இவ்வளோதான் வாழ்க்கை, அப்போ ஹாப்பியாக இருக்கலாம்.
புரியுது, புரியுது.
அப்போ நம்ம பையன் என்ன படிப்பார், என்ன லைஃப் இருக்குது, என்ன மாதிரி வாழ்க்கை இருக்குது, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு அமைதி, ஆழ்ந்த அமைதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு தான் வந்து ஜோசியம் கூட்டு போகுமே தவிர, அப்போ இதை பார்க்கறதுனால யூஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுட்டு போகலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், என்கிட்ட வரவங்களுக்கு அடிக்கடி ஜாதகம் பார்த்தாங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணிடுவேன். நான் அடிக்கடி எனக்கு மெசேஜ் போட்டு ஜாதகம் பார்க்கணும் ஜாதகம் பிளாக் பண்ணிடுவேன்.
புரியுது.
உனக்கு உன்கிட்ட நான் பேசுறேன் எனக்கு எரிச்சல் ஆகுது இல்லைங்களா? ஒரே விஷயத்தை நான் எப்படி பேசுறது?
புரியுது.
அப்போ ஜாதகத்தை தேவை இருந்தால், ஒரு வாழ்க்கையில் ஒரு குழப்பம் இருக்குது சார், நான் ரொம்ப வருஷமாக முயற்சி செய்கிறேன், வேலை போயிடுச்சு, ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறேன், பொண்டாட்டியும் தேடுது வேலை கிடைக்கல, நானும் தேடுறேன் வேலை கிடைக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி வந்தவங்க, வீட்லேயும் ஒன்றும் சப்போர்ட் இல்லை, இந்த வேலை மட்டும் எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஆளுக்கு ஜாதகத்தை பார்த்துங்க இந்த டயத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்போ ஒரு நம் நிம்மதி.
ஆமா.
இதுக்காக ஜோசியம் பாருங்க. இதுக்கும் நான் பார்த்ததால இப்படி ஆகிட்டேன், ஜோசியம் பார்க்காதனால நான் நாசமாக போயிட்டேன்னு ஒன்றுமே கிடையாது. இன்னும் கேட்டால் உங்களுக்கு ஓவர் நம்பிக்கை வச்சு ஜோசியத்தை பார்த்து பார்த்து வீணாக போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
தேவை இருந்தால் பார்க்கலாம், தேவையில்லைன்னா பார்க்க தேவையில்லை. பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உங்களுடைய லைஃப் அப்படியே தான் இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து தொழில்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா, தொழில் பண்றவங்க நெறைய விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. அதுல வந்து நான் கேள்விப்பட்டது தொழில் பண்றதுக்கும் இப்போ ஆப்போசிட்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றாங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கிற நபரோட ஜாதகத்தையும், இந்த சைட்ல இருக்கிற நபரோட ஜாதகத்தையும் ஒப்பிட்டு இந்த இரண்டு பேருக்கும் தொழில் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகுமா? அப்படின்ற ஒரு செக் வந்து பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்துல ஜோதிடம் வந்து எப்படி வொர்க் பண்ணுது சார்?
இது நம்பிக்கை. அதாவது வந்துங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் ஒத்து வராது.
ஓகே.
எதிரடி நட்சத்திரம், வேத, ரப்த, ல லப்த, லா லாடம்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இந்த சம்பத்து தாரை, தாரையில் நிறைய தாரைகள் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கிறது, உன்னுடைய ராசிக்கு என்னுடைய ராசிக்கு ராசி அதிபதிகள் வந்து சரியாக பொருந்த மாட்டாங்கன்னு சொல்லி எப்படி ஜா திருமண பொருத்தம் பார்க்குறாங்களோ அதே மாதிரி யாரோடலாம் பேசுகிறோம், யாரோடலாம் போகிறோம், பஸ் சீட்டில் பக்கத்தில் உட்காந்துக்க வேண்டிய விசாரிப்பாங்க.
கிட்டத்தட்ட அ.
என்ன ராசியா, தனுசு ராசி, தனுசு ராசியா நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு டீ குடிக்கிற டயத்தில் இறங்கி மாறிடுவாங்க. இது மாதிரி அது அதெல்லாம் ஒரு மாதிரி மைண்ட் ஒரு மைண்ட் செட்டு கேஸுகள் தான்றதை விட இது உண்மை இல்லை.
ஓகே.
நான் திருப்பி சொல்கிறது என்னன்னா, என்னுடைய விதி என்பது ஆல்ரெடி நான் பிறக்கும் பொழுது முடிவாயிருச்சு. நான் வந்து எந்த நட்சத்திரத்துக்காரனோட போனாலும், என்ன த ராசிக்காரனோட போனாலும், எவனோட போனாலும் என்னுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்.
அதனால் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணதுனால நான் ஜெயிச்சிட்டேன், சூஸ் இதை த தவறாக ஹேண்டில் பண்ணால் தோத்துட்டேன்றது அதெல்லாம் வந்து அவங்களுடைய மூட நம்பிக்கையில் ஒன்று தானே தவிர. அதே மாதிரி எனக்கு நேற்று ஒரு நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு கிளைண்ட்டு, அவங்க என்னுடைய கிளைண்ட் தான், என்னோட கஸ்டமர் தான். அவங்க வந்து ஒரு ஜாதகம் அனுப்புகிறாங்க. இந்த ஜாதகம் யார் ஜாதகம்னு கேட்குறேன். இந்த ஜாதகத்தை நம்ம வேலைக்கு வச்சுக்கலாமா வேணாமான்னு கேட்குறாங்க. ஏன்னு கேட்குறேன். இந்த ஜாதகம் நம்மள்ட்ட வேலை பார்க்குறாங்க, கொஞ்சம் முரண்படுறாங்க, இந்த ஜாதகம் நம்மள்ட்ட கண்டினியூஸாக இருக்குமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா வேலைக்கு பார்க்குறவன் ஜாதகம் பார்க்காதம்மா, உனக்கு செட் ஆச்சுன்னா பாருலாம் தூக்கி போட்டு போமான்னு சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சோன்னா கடைசியில் வந்து மிஷின் வாங்குறதுக்கு, செருப்பு வாங்குறதுக்கு, ஜட்டி வாங்குறதுக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துருந்தா நிம்மதியாக வாழ முடியாது.
எல்லாத்துக்கும் வந்துரும். கண்டிப்பா.
எது ரொம்ப இம்பார்ட்டனோ அதுக்கு போகலாங்க. இப்போ பேசுகிறப்ப பார்ப்பாங்க, பேசிட்டு இருக்கும்போதே ஆப்போசிட்ல யார் பேசுகிறா, இது மாதிரி பெரிய விஞ்ஞானி மாதிரி ஏதோ எல்லாத்தையும் கழட்டி இது பண்ணுற மாதிரி பார்ப்பாங்க. ஒன்றும் கிடையாது. கடைசியில் போய் பார்த்தோன்னா ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா? நம்ம அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. இப்போ நம்ம எவ்வளோ பேசி பேசி நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இந்நேரம் டாட்டாவுக்கு மேலே, பிர்லாவுக்கு மேலே, அம்பானிக்கு மேலே, அதானிக்கு மேலே வந்திருக்கணும். அப்படி ஏதாச்சும் வந்தோம்னா அப்படியும் கிடையாது.
கிடையாது.
கடைசி வரைக்கும் உருட்டிகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது அந்த இடத்துல இல்லைங்களா? அப்போ நம்ம இதுதான் சரி அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. இதே மாதிரி நல்ல நட்சத்திரமோ, நல்ல நேரமோ, நல்ல குளிகை, நல்ல ஒரு முகூர்த்தமோ இது மாதிரி எதுவும் கிடையாது. நல்ல ச சரியான ஆளை தேர்ந்தெடுத்ததுனால நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறதும் கிடையாது. எந்த விஷயத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்ததால் ஜெயிச்சதா யாரும் சொல்லவே முடியாது.
சரி.
புரியுதுங்களா?
புரியுது.
எவனாலையும் எவ்வளோ பெரிய அப்பா ஆளாக இருந்தாலும் நான் இதை செலக்ட் பண்ணனாலும் ஜெயிச்சேன்றது எதுவும் கிடையாது.
கிடையாது.
வாழ்க்கை இப்படி தான் போகும், நீங்கள் இப்படி தான் செலக்ட் பண்ணுவீங்கன்றது விதி. அது நடக்கும், அந்த முன்கூட்டி தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், முன்கூட்டி அப்படியே நம்மளுக்கு தெரியாது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவம் இப்படி தான் நடக்க போகுது, நான் இவரை தான் இப்படி தான் அப்படின்றது எனக்கு தெரியாது, ஜோசிக்காரங்களுக்கும் தெரியாது.
ச
நான் வந்து இந்தந்த கிரகங்கள் சேரும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்றதை அனுமானித்து சொல்கிறேன். அது அவருக்கு நடக்கிறப்ப தெரியுது. நான் இப்போ இப்பயுமே வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, சார் நீங்கள் வந்து குமார்னு ஒருத்தரை மீட் பண்ணுவீங்க, அவர் மூலமாக சில நன்மைகள் நடக்கும்னு சொல்லுவேன். சந்திரன், புதன், குரு இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா குமார்ன்ற பேரை மீட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்தில் அது அமைப்பு இருக்கும். அதை வச்சு நான் சொல்லுவேன். நான் உடனே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா உண்மையிலே மீட் பண்ணிடுவாங்க, அவரால் நல்லது நடந்துடும். உடனே வந்து நான் ஏதோ பார்த்து மேலே வந்து சவுண்ட்லாம் வந்து அதுக்கு சொன்னதான் நினைப்பாங்க.
அப்படி கே அப்படி
அப்படிலாம் கிடையாது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்கில் கற்று கற்று வச்சுக்கிட்டு எனக்கு வந்து இந்த பக்கமாக உட்காந்து யட்சினி பேசுது, கை கருப்பு பேசுது, எனக்கு பேசி எல்லாத்தையும் சொல்லுது, நான் வசியம் பண்ணி வச்சுருக்கேன்லாம் ஏமாத்துறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. சிம்பிள் ஒரு ஒரு கணிதம். இந்த கணிதத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலும் நான் கண்டுபிடிச்சாலும் யார் யார் படித்து தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை எல்லாரும் சொல்லலாம். அப்போ அதனால தான் என்னுடைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாரத்துலேயே ஜாதகம் சொல்லுவாங்க.
புரியுது.
ஏன்னா இது வந்து சின்ன கணிதங்கள் தான். இது வந்து புரிதல் வந்துருச்சுன்னா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். எங்களுடைய அனுபவத்தில் ஏன்னா பல்லாயிரம் வருஷமாக வந்திருக்குது. நானும் ரொம்ப வருஷமாக ஹேண்டில் பண்ணுறேன், என்னுடைய குடும்பங்கள் ரொம்ப வருஷமாக ஹேண்டில் பண்ணுறேன், இன்னும் சுருக்கி வச்சிருக்கிறோம். அப்போ பார்க்குறப்ப இந்தந்த கிரகங்கள் சேர்ந்தா இது, இந்தந்த கிரகங்கள் சேர்ந்தா இதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அது அப்படியே நடக்குது, அவ்வளோதானே தவிர ஒருவேளை இந்த ஜாதகத்தை நம்ம காணா போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஒண்ணா ஓகே.
அப்படிதான் லைஃப் போயிட்டு தான். ஓகேங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்த பத்தி, அது இல்லாம அத விட்டு நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.